கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாத்திரம் மாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்தருளும் என்றே கர்த்தர் கேட்டார். ஏனென்றால் அவரால் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்ள முடியும். வாரினால் அடித்தார்கள், சகித்துக் கொள்ளுவேன். இதோ முகத்தில் துப்புவார்கள், அதையும் சகித்துக் கொள்ளுவேன். என்னை தூஷணமாக பேசுவார்கள், அதையும் நான் சகித்துக் கொள்ளுவேன். இதோ மனுஷர்கள் எல்லோரும் என்னை அவமாய் எண்ணுவார்கள், அதையும் நான் சகித்துக் கொள்வேன். என்னோடு கூட இருக்கிறவர்கள் எல்லோரும் என்னை பார்த்து இகழுவார்கள், அதையும் சகித்துக் கொள்வேன். என்னை அடித்தாலும் என்னை நிந்தித்தாலும் எல்லாவற்றையும் என்னால் சகித்துக் கொள்ள முடியும். ஆனால் பிதாவுடைய பிரசன்னம் என்னை விட்டு விலகினால் அது என்னால் சகித்து கொள்ள முடியாது என்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மனதிலிருந்து இந்த ஜெபத்தை அவர் தனக்காக ஏறெடுத்த முதலாம் ஜெபம் இதுவே. இதோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அநேகருக்காய் ஜெபித்திருந்தார், ரா முழுவதும் ஜெபித்திருந்தார். ஆனால் அவர் தனக்காக ஜெபித்த ஒரே ஒரு ஜெபம், 3 தரம் ஜெபித்த ஜெபமே இதுதான். என்னுடைய இந்த பாத்திரம்